தென்காசியில ஜம்முன்னு ஒரு இடம், நாலு பக்கமே சும்மா ஜம்முன்னு பென்சிங் வேலி போட்டு ஒரு இடம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் மெயின் ரோட்ல தென்காசியில இருந்து ஆயக்குடி போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இந்த ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது அடி இருக்கு. ஃப்ரண்டேஜ் மட்டுமே அறுபத்தி ஒன்பது அடியோட அசோகா நகர்ல தான் நம்ம வந்து இருக்கோம். மெயின் ரோட்டு மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இதுதான் சேல்ஸுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். உள்ள உங்களுக்கு ஒரு போர் இருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது, சைடில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி. சைடு ஃபுல்லாகவே அந்த சைடு உங்களுக்கு வந்து ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு வந்து இருக்கு. ஸோ இதை இந்த லேண்டை நீங்கள் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இல்லை நான் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறேனாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக சென்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றரை சென்ட் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை நம்ம Tenkasi Business உங்களுக்காக இருக்கு. டேரெக்டாக நம்ம கூட்டு வந்து ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருவோம். எங்கள் பேஜை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு டிலே பண்ணுறீங்கன்னு அர்த்தம். மறக்காம எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி வருமோ உங்களுக்கு வந்து மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ரேட்டை குறைச்சி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரோம்.